வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மந்த் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மந்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, வருஷம் ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து புதுசாக மொபைல் வாங்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு மொபைல் வாங்க போகிறீங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது out of the box Android fifteen இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஸோ ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் இருக்கக்கூடிய மொபைல்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதனால் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் அப்படின்னா, இதுதான் இப்போதைக்கு லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன். இது லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த particular Android fifteen based mobiles வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. பட் இப்போ பிப்ரவரி மந்த் வரைக்கும் ஒரு சில மொபைல்ஸ் மட்டும் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாய்ஸஸ் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு புதிய மொபைலுக்கு காசு கொடுத்து தான் வாங்க போகிறோம். ஸோ ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் அப்படின்னும் போது லேட்டஸ்ட் மொபைலாக இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு ஆன்லைன் டிவைஸ் வாங்குறீங்கன்னா கார்டு ஆஃபர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் வரக்கூடிய பெஸ்ட் மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனில் இருக்கக்கூடிய மொபைல்ஸில் ஒரு மிகச்சிறந்த ப்ராசஸர், பெஸ்ட்டு ப்ராசஸர் இருக்கக்கூடிய ஒரு மொபைல் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு டீல், அதாவது மிக குறைந்த விலையில் வேல்யூ ஃபார் மணி மொபைலாக இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் ஒரு பெஸ்ட்டு ப்ராசஸர் இருக்கக்கூடிய மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். So first preference Android fifteen, next preference உங்களுக்கு ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு சிப் செட்டு. ஸோ மூணாவதாக நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனோட ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் வந்து லேட்டஸ்ட் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ஒரு மொபைல் ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் என்ன ப்ராசஸர் இருக்குன்னு பாருங்கள், ஸ்னாப் ட்ராகனா இல்லை மீடியா டெக்கா. ஸோ ஸ்னாப் ட்ராகனாக இருந்தாலும் மீடியா டெக்காக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸரை விட இப்போ நீங்கள் புதுசாக வாங்கக்கூடிய மொபைலில் இருக்கக்கூடிய ப்ராசஸர் அதை விட பவர்ஃபுல்லான சிப்செட் இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு அதை விட பெட்டரான அதில் இருக்கக்கூடிய நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய மொபைலில் இருக்கக்கூடிய RAM and ROM. So RAM அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்பிடிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ரேமா இல்லை எல்பிடிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேமா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதை விட பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரேம் வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். அதில் வந்து ரீட் ரைட் ஸ்பீடுக்காக யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிறது. So U F S three point one இருக்கிறத கூட நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஸோ அதை விட கம்மியாக இருக்கிறத செலக்ட் பண்ணால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறத பார்க்குறத விட ஸோ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ரீட் ரைட் ஸ்பீடு இருக்கக்கூடிய யூஎஃப்எஸ் ஸ்டோரேஜை செக் பண்ணுங்கள். Next inbuilt storage. So இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணுற மொபைல்ஸில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட்டை twelve G B RAM two fifty six G B variant கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த twelve G B RAM two fifty six G B variant இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு எயிட் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபியாவது செலக்ட் பண்ணுங்கள். எட்டு ஜிபி ரேம் இரநூத்தம்பத்தாறு ஜிபி வேரியண்ட் இன்பில்ட் இருக்கிற மாதிரி ஒரு மொபைலை செலக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் செக் பண்ண வேண்டியது டிஸ்பிளே. டிஸ்பிளே அப்படின்னு வரும்போது ஃப்ளாட்டான டிஸ்பிளே அண்டு கர்வ்டு டிஸ்பிளே, அதிலே குவாட் கர்வ்டு டிஸ்பிளே. ஸோ இது மூணு தான் இருக்குது. ஸோ ஃப்ளாட்டான டிஸ்பிளே அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டம்பர் கிளாஸ் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ ஒரு ஸ்க்ரீன் கார்டு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் என்னங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை கர்வ்டு டிஸ்பிளே அப்படின்னா நமக்கு டபுள் சைடு மட்டும் கர்வாக இருக்கும். ஸோ இப்போ வர்றது குவாட் கர்வ்டு டிஸ்பிளே அப்படின்னாக்கா நாலு பக்கமும் மேலே கீழே நாலு பக்கமுமே குவாட் கர்வ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஸ்பிளேலாம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு டம்பர் கிளாஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரீமியமான டிஸ்பிளே குவாலிட்டிக்கு போகிறீங்களோ அது ஒருவேளை டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் காஸ்ட் வைஸ் நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டி வரும். அதனால் ஃப்ளாட்டான டிஸ்பிளே அண்டு கர்வ்டு டிஸ்பிளே அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்க. மோஸ்ட் ஆஃப் the மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா in display finger print scanner தான் இருக்கும். ஸோ அந்த in display finger print scanner இருக்கக்கூடிய மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ சொன்ன கேட்டகரியில் எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டு, பேட்டரி கெப்பாசிட்டிலாம் அதிகமாகவே அவங்களே கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டீங்கன்னா அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு சாய்ஸ்னு பார்த்தீங்கன்னா twelve G B RAM two fifty six G B variant இருக்கக்கூடிய இந்த ஒன் ப்ளஸ் தேர்ட்டின் ஆர் இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் ப்ரைஸ் இருக்குது. அதில் கார்டு ஆஃபர் போக ஃபார்ட்டி தௌசண்ட் கிடைக்கும். ஸோ நாற்பதாயிரத்துக்கு ஒன் ப்ளஸ்லேருந்து ஒரு பெஸ்ட் மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த particular one plus thirteen R அப்படிங்கிறது பெஸ்ட் டீல். இதில் உங்களுக்கு பவர்ஃபுல்லான Snapdragon eight gen three அப்படிங்கிற ஒரு சிப் சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிப்செட்டுக்கு இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒர்த்தான ஒரு டீல். ஸோ இதே சிப்செட்டில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மொபைல்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இருந்தாலும் ஒன் ப்ளஸ் ஃபேனாக இருந்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் மொபைல் நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ நாற்பதாயிரத்தில் உண்மையிலே இது வந்து ஒர்த்தான ஒரு சூப்பரான ஒரு choice. Out of the box Android ஃபிஃப்டீனோட உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் சாய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த particular iQOO Neo ten R அப்படிங்கிற மொபைல். இதோடைய லான்ச்சிங் பார்த்தீங்கன்னா லெவன்த்து மார்ச் அப்படின்னு போடுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மொபைல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் தேர்ட்டி தௌசண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய சிப்செட் பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon eight S gen three அப்படிங்கிற சிப்செட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு latest Android fifteen and Funtouch O S fifteen use பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலும் one of the best deal. But இது இன்னும் ப்ரைஸ் தெரியாது. ஸோ லான்ச் பண்ணுறது உங்களுக்கு மார்ச் லெவன்த்து தான் லான்ச்சே பண்ணுறாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நெக்ஸ்ட் அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஒரு best mobile, latest mobile, gaming mobile வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணலாம். இதில் I P sixty eight and sixty nine water resistant கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது M A H battery with ninety watt charger டப்பாவில் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் உங்களுக்கு இந்த மொபைல் கிடைக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு எட்டு ஜிபி ரேம் இரநூத்தம்பத்தாறு ஜிபி வேரியண்ட்டு இருபத்தி எட்டாயிரம் இருக்கும். பட் கார்டு ஆஃபர்லாம் போக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு டீல். இது வந்து சூப்பரான ஒரு கேமிங் மொபைல். இதில் உங்களுக்கு பவர்ஃபுல்லான MediaTek Dimensity eight four double zero ultra அப்படிங்கிற சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டிஸ்பிளே, ஒரு நல்ல சிப்செட்டு, ஒரு நல்ல gaming chipset and fast charging சப்போர்ட்டும் இருக்குது. பேட்டரி லைஃப் சூப்பராக இருக்குது. ஸோ கேமராவுக்கு இவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ கேமராவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா கேமிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்கன்னா இந்த பர்டிகுலர் மொபைல் வந்து உண்மையிலே தரமான ஒரு ஒர்த்தான ஒரு டீல் அப்படின்னு சொல்லலாம். Next Samsung Galaxy S twenty five சீரியஸில் மூணு மொபைல் இருக்குது. அதில் S twenty five, S twenty five plus, S twenty five ultra அப்படின்னு. ஸோ இதில் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத எடுத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இருக்கிறதுலே கம்மியான ப்ரைஸு. ஸோ அதோட twelve G B RAM two fifty six G B variant price பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் தௌசண்ட் இருக்குது. ஸோ எண்பத்தி ஓராயிரம் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் மொபைல் உங்களுக்கு பத்தாயிரரூபா கார்டு ஆஃபர் போக எழுபத்தி ஓராயிரத்துக்கு கிடைக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஆஃப்லைன் ஸ்டோரில் எழுபத்தி ஓராயிரத்தை விட கம்மியாக கிடைச்சதுன்னா நீங்கள் இந்த பர்டிகுலர் மொபைலில் ஆஃப்லைன் ஸ்டோர்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் தௌசண்ட் இருக்குது. ஸோ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஒன் தௌசண்ட் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. அமேசான்லேயும் செக் பண்ணிங்க இந்த பர்டிகுலர் மொபைலை, அண்டு ஆஃப்லைன் ஸ்டோர்லேயும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த மூணு மொபைல்லையுமே பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஸ்னாப் ட்ராகன் எயிட் எலைட் அப்படிங்கிற லேட்டஸ்ட் சிப்செட் கொடுத்துருக்காங்க. அண்டு கேமரா செட்டப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பேட்டரி கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. டப்பாவில் சார்ஜர் கொடுக்க மாட்டாங்க. மேபி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ சாம்சங்கில் எஸ் சீரியஸ் அப்படிங்கிறது ப்ரீமியமான ஒரு மொபைல். ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் வந்து கேமராக்காக யூஸ் பண்ணுவாங்க. கேமரா அண்டு டிஸ்பிளே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ப்ராசஸரும் இந்த தடவை வந்து ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் போட்டிருக்காங்க. யூசர் ரிவ்யூ ரொம்பவே தரமாகவே இருக்குது. ஸோ எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்டில் கிடைக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அண்டு அல்ட்ராலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒரு சில மொபைல்ஸ் மட்டும் நான் வந்து ஆஃப்லைன் ஸ்டோர்லேயும் செக் பண்ண சொல்லுவோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நியர்பை ஷாப்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் கடையிலையும் வாங்கலாம். ஒரு சில மொபைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா particularly Amazon and particularly Flipkart இது ரெண்டில் மட்டும்தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக உங்களுக்கு அமேசானில் மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்கும், இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலது அவங்களுடைய ஓன் வெப்சைட்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ சாம்சங்லேயே பார்த்தீங்கன்னா எஃப் சீரீஸில் புதுசாக ஒரு மொபைல் லான்ச் பண்ண போகிறதா போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எப்போ லான்ச் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மேபி இந்த மந்த்தே லான்ச் பண்ணலாம். ஸோ அது என்ன மொபைல்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ப்ரைஸோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ரியல்மியில் பார்த்தீங்கன்னா பி த்ரீ சீரியஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த பி த்ரீ சீரியஸில் ரியல்மி பி த்ரீ ப்ரோக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மேபி இந்த மந்த்தே லான்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மொபைல்ஸ்லாம் நீங்கள் எதிர்பார்க்கும்போது உங்களுக்கு லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனோட இருக்கும். அண்டு டிஸ்பிளே நல்லாயிருக்கும், பேட்டரி கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட் சார்ஜிங் மேபி கொஞ்சம் சூப்பராக கொடுக்குறதுக்கான சான்சஸும் இருக்கும்.
ஸோ ரியல்மியில் அதே மாதிரி நமக்கு ஃபோர்டீன் சீரியஸ் லான்ச் பண்ணாங்க. அது வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனில் இருக்கலாம். பட் அது வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மொபைல் வாங்குறத தவிர்க்கவும். ஒருவேளை உங்களுக்கு ஆஃபரில் கிடச்சிது அப்படின்னா, கம்மியான விலையில் வேல்யூ ஃபார் மணி மொபைலாக கிடச்சிதுன்னா இந்த மொபைல் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி புதுசாக லான்ச் பண்ணுறதுலையும் ப்ரைஸ் அதிகமாக வச்சுருக்கிற மொபைலை அந்த பக்கம் போய் நீங்கள் வாங்காதீங்க. மொபைலோடைய ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது வாங்கலாமா அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் சீரியஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு மொபைல் இருக்குது. அதெல்லாம் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ மிட் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்தில் மொபைல் பார்க்குறீங்கன்னா விவோவில் வி ஃபிஃப்டி அப்படிங்கிறது இப்போ புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த விவோவில் வி ஃபிஃப்டி அப்படிங்கிறது உங்களுக்கு குவாட் கர்வ்டு டிஸ்பிளேவோட உங்களுக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து out of the box Android ஃபிஃப்டீனில் தான் உங்களுக்கு கிடைக்கும். பேட்டரி கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். மேபி ஆல்ரெடி இருக்கிற Snapdragon seven gen three அப்படிங்கிற சிப்செட்டே கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இருந்தாலும் நீங்கள் லேட்டஸ்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி கேமரா செட்டப்பும் பார்த்தீங்கன்னா விவோ வி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா ரியரில் ரெண்டு ஃபிஃப்டி எம்பி கேமரா அண்டு செல்ஃபிக்கும் ஒரு ஃபிஃப்டி எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா கட் அவுட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற வி ஃபார்ட்டி சீரியஸ் மாதிரியே தான் இருக்குது. நத்திங்கில் அதே மாதிரி நீங்கள் புதுசாக மொபைல் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா மார்ச் ஃபோர்த் அன்னைக்கு Nothing three A series launch பண்ணுறாங்க. ஸோ சீரியஸ் அப்படின்னும் போது எத்தனை மொபைல் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இதுலேயும் நீங்கள் புதிய மொபைலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ பழைய மொபைலோட விலைகள் வந்து குறைக்கப்படலாம், இல்லை ஆஃபர்ஸ் நிறையா கொடுக்கலாம். ஸோ ஆஃபரில் நீங்கள் வாங்குறது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் தான் கிடைக்கும். பட் புதிய மொபைலுக்கும் அவுட் ஆஃப் the box உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் கொடுத்து ஆஃபரும் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு லான்ச் பண்ணும்போது லான்ச்சிங் ஆஃபர்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ அவசரப்பட்டு புதிய மொபைலை செலக்ட் பண்ணாதீங்க. ஓப்போவில் அதே மாதிரி ரெனோ தேர்ட்டீன் சீரியஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது out of the box Android ஃபிஃப்டீனில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சிப்செட் பார்த்தீங்கன்னா அது கீழே தர மட்டத்தில் இருக்குது. ஸோ அதனுடைய ப்ரைஸு மலை உச்சியில் இருக்கிற மாதிரி பெருசாக இருக்குது. ஸோ அதனால் ப்ரைஸுக்கும் அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸருக்கும் எட் ஏணி வச்சாலும் எட்டாது. அதனால் இந்த மாதிரியான மொபைல்கள்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு வாங்குங்க. Samsung S twenty five series, அதே மாதிரி விவோ வி ஃபிஃப்டி சீரியஸ், இந்த ரெண்டு மொபைல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி Flipkart, Amazon and nearby shop ரெண்டுலேயுமே செக் பண்ணிங்க. உங்களுக்கு எங்கே வந்து ஆஃபர் அதிகமாக கிடைக்குதோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ மூணுலேயும் கார்டு ஆஃபர்லாம் செக் பண்ணுங்கள். மூணுலேயுமே கார்டு ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் நியர்பை ஷாப்பில் வாங்கினீங்கனாலும் அங்கேயும் வந்து கார்டு ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. பட் இந்த ஐக்யூ நியோ டென் ஆர் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஐக்யூ டாட் காமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்டை தவிர நீங்கள் வேறு எங்கேயும் இதை வாங்க முடியாது. ஸோ வேறு எங்கேயாவது கிடைச்சாலும் இங்கேருந்து வாங்கி தான் உங்களுக்கு விற்பாங்க. ஸோ இது இன்னும் ஆஃப்லைன் ஸ்டோரில் உங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் ஐக்யூ மொபைல் நீங்கள் வாங்குறதா இருந்தீங்கன்னா ஒன்று அமேசானில் வாங்குங்க, அப்படி இல்லாட்டி ஐக்யூ டாட் காமில் வாங்குங்க.
அமேசான்லேயே பார்த்தீங்கன்னா ஹானரில் எக்ஸ் சீரியஸ்னு ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதுவும் வந்து கம்மிங் சூன் அப்படின்னு போட்டாங்க அஃபிஷியலாக. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சீரியஸில் என்னென்ன மொபைல்ஸ் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி உங்களுக்கு டிஸ்பிளே சூப்பராக இருக்கும் அண்டு கேமரா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஹானர் பிடிக்கும் அப்படின்னா டெஃபினட்டாக இதுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஸோ பிப்ரவரி எண்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அஃபிஷியலாக வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் ஒரு சில மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் லான்ச் பண்ணுறதுக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாமலே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மொபைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆஃபரில் மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் இருக்கக்கூடிய மொபைலை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனில் இருக்கக்கூடிய மொபைலுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. லைக் உங்களுக்கு ஐக்யூ தேர்ட்டீன் மொபைல்ஸ் மாதிரி இது உங்களுக்கு ஐம்பதாயிரத்தில் out of the box Android ஃபிஃப்டீனோட ஒரு புதிய மொபைலாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லராகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மொபைல் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து best deal and best value for money mobile. So நாம் போகிறது எல்லாமே வேல்யூ ஃபார் மணி மொபைல் தான். அதுவே ரியல்மி ஜிடி செவன் ப்ரோ பார்த்தீங்கன்னா இதுவும் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனில் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வேல்யூ ஃபார் மணி மொபைல் கிடையாது. ஸோ அதே மாதிரி ஓப்போலையும் ஒரு சில மொபைல்ஸ்லாம் இருக்குது. So value for money mobiles வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.